SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழ் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் களமிறக்கப்பட்டுள்ள விசேட அதிரடிப்படையினர். ரகசிய சந்திப்பு தொடர்பில் அதிரும் விசாரணை. சிறுவரின் கொலையை மூடி மறைக்க உதவினார்களா போலீசார்? கச்சதீவு இலங்கைக்கு கிடைத்துவிட்டது. 280 பேருடன் நடுக்கடலில் பற்றி எறிந்த பயணிகள் கப்பல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நேற்று மாலை 5 மணியளவில் மூளாய் பகுதியில் இரண்டு குழுவினருக்கிடையே வன்முறை சம்பவம் இடம்பெற்றது. இதன்போது சிலர் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளும் விசேட அதிரடிப்படையினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒரு மோட்டார் சைக்கிள் தீ வைத்து எரிக்கப்பட்டதுடன் ஒரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த வட்டுக்கோட்டை போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சித்த வேளை போலீசார் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீசார் பதிலுக்கு வானை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதுடன் இருவரை கைது செய்துள்ளார்கள். இந்நிலையில் அங்கு பதட்டம் ஏற்பட்டதால் போலீசார், விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் விசேஷமாக யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினரும் களமிறங்கப்பட்டுள்ளனர். வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்கான அதிரடி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. யாழ் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் வாள்வெட்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக கடும் பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தை கட்டுப்பாட்டுக்கு வந்த போலீசார் மீதும் ஒரு தரப்பினர் கல்லெறிந்ததன் காரணமாக அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தி நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் இருவரை கைது செய்துள்ளார்கள். நேற்றைய தினம் இரவு இரு வாள்வெட்டு குழுவினருக்கிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அதன் தொடர்ச்சியாக இன்று மோதல் நிலை தொடர்ந்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் மோதல் நிலையை கட்டுப்படுத்த முயன்ற போது ஒரு குழுவினர் போலீசார் மீது கல்லெறிந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனையடுத்து நிலைமையை கைமீறி சென்றதன் காரணமாக போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி அங்கிருந்தவர்களை கலைத்துவிட்டு இருவரை கைது செய்துள்ளார்கள். எனினும் இரு குழுவினரின் தாக்குதலில் ஈடுபட்ட நிலையில் ஒரு சாரார் மட்டுமே போலீசார் எப்படி கைது செய்யலாம் என்று பொதுமக்கள் கேட்டு முரண்பட்டுள்ளனர். முன்னாள் அரசு புலனாய்வு துறையின் தலைவராக இருந்த நிலந்த ஜெயவர்தன பதவியிலிருந்து நீக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். 2019இல் இலங்கையை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தவறியதன் விளைவாக இவர் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இதுவரை வெளிவராத பல தகவல்கள் அண்மை காலமான விசாரணைகளில் கிடைக்கப்பெற்றிருப்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முக்கிய சாட்சியான அசாத் மௌலானா உட்பட பலரை அழைத்து வருவதற்காக ராஜதந்திர ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2018 செப்டம்பர் மாதமளவில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயாவின் வாசத்தளத்தில் சுரேஷ் சாலா ஒரு முக்கிய சந்திப்பினை முன்னெடுத்ததாகவும் அதில் இனிய பாரதி உட்பட மூவரும் அசாத் மௌலானா மற்றும் முன்னாள் ஓய்வு பெற்ற தேசிய புலனாய்வு பிரிவின் தலைவராக இருந்து மேஜர் ஜெனரல் கபில ஆகியோரும் இருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு முக்கிய ஆதாரங்கள் இல்லாமல் இலங்கை புலனாய்வுத்துறை திணறிக் கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் 30ஆம் தேதி ஆரையம்பதி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த 3 வயது சிறுவனின் இழப்புக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சிறுவனின் தாயார் கோரிக்கை விடுவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிரிழந்த என்னுடைய மகனுக்கு சரியானதொரு விசாரணை முன்னெடுக்கப்பட்டு இந்த விபத்துக்கான நீதி கிடைக்க வேண்டும். எனக்கு இந்த இழப்பீட்டுக்கான பண இழப்பீடுகள் வேண்டாம், சரியான நீதி கிடைக்க வேண்டும். போலீசார் இந்த விபத்துக்கு சரியான விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை. இந்த விபத்தை ஏற்படுத்திய நபரும் குறித்த வாகனமும் இன்று வெளியில் இருக்கின்றது. போலீசார் எங்களது வாக்குமூலத்தையும் சரியான முறையில் பதிவு செய்யவில்லை. நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. பக்கச்சார்பாக செயற்படுகின்றார்கள். விபத்து இடம்பெற்ற சிசிடிவி காணொளிகள் வெளியிடப்பட்டதுடன் போலீசார் இந்த சிசிடிவி காணொளிகளை கூட பார்வையிட்டு சரியான விசாரணைகளை முன்னெடுக்கவில்லை எனவும் இதன்போது குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த விபத்தானது தாயின் கவனக்குறைவினால் இடம்பெற்றதாகவும் தாங்கள் சரியான முறையில் வாகனத்தை செலுத்தி வந்ததாகவும் கூறி குறித்த விபத்துக்கு காரணம் உயிரிழந்த சிறுவனின் தாய்தான் என சித்தரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மின்சார கதிரை கதை கூறியது ராஜபக்சாக்கள் அரசியல் நடத்தியது போல் தமிழக முதலமைச்சர் கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் கச்சத்தீவு இலங்கைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது, அது இலங்கைக்கு உரித்தானது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கூறியதாவது, கச்சத்தீவு விவகாரம் தொடர்பில் தமிழக முதலமைச்சர் வெளியிடும் கருத்துக்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதில்லை. ஏனெனில் தமிழகத்தில் எழும் பிரச்சினைகளை திசை திருப்புவதற்காக இந்த விவகாரத்தை பயன்படுத்தலாம். தமிழக முதலமைச்சருக்கு மஹிந்த ராஜபக்ச போல் மின்சார கதிரையை வைத்து அரசியல் நடத்தும் சூழ்நிலை இல்லை. எனவே தமிழக முதலமைச்சர் உட்பட தமிழக தலைவர்கள் கச்சத்தீவு விவகாரத்தை அரசியலுக்காக பயன்படுத்துகின்றார்கள். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் கச்சத்தீவு இலங்கைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது, அது இலங்கைக்கு உரித்தானது என்று அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசியில் உள்ள தாலிஸ் தீவில் மனோடா துறைமுகத்துக்கு சென்று கொண்டிருந்த சுமார் 280 பேரை ஏற்றிச் சென்ற படகுகள் கப்பல் தீப்பிடித்து எரிந்ததில் குறைந்தது 3 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மடோனா நகரில் நீர்நிலைகளுக்கு அருகே பயணித்துக் கொண்டிருந்த KM Barcelona 5 என்ற கப்பல் உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 1 மணியளவில் தீப்பிடித்து எரிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தின் போது கப்பலில் 280 பேர் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் மூவர் உயிரிழந்துடன் 150 பேர் இதுவரை பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ளவர்களை மீட்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தீ விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியிடப்படவில்லை.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் களமிறக்கப்பட்டுள்ள விசேட அதிரடிப்படையினர். ரகசிய சந்திப்பு தொடர்பில் அதிரும் விசாரணை. சிறுவரின் கொலையை மூடி மறைக்க உதவினார்களா போலீசார்? கச்சத்தீவு இலங்கைக்கு கிடைத்துவிட்டது. 280 பேருடன் நடுக்கடலில் பற்றி எறிந்த பயணிகள் கப்பல்.